ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் புளிக்குழம்போட sundal சேர்த்து செய்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். sundal சேர்த்து செய்கிற இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக செய்கிற புளிக்குழம்பு தான், அது கூடவே வேக வச்ச சுண்டலும் சேர்த்து செய்கிறது தான். கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கூடவே முட்டைக்கோஸ் பொரியல் தான் வச்சுருக்கேன். வேக வச்ச முட்டைக்கோஸோட தேங்காய் துருவலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார், புளிக்குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே முட்டைக்கோஸ் பொரியல் சைடிஷாக சூப்பராக இருக்கும். என்னோட ஹஸ்பண்டுக்கு லஞ்சு பேக் பண்ணிட்டேன். வெண்டைக்காய் sundal புளிக்குழம்பும் முட்டைக்கோஸ் பொரியலும் சைடிஷ்ஷாக அப்பளமும் வச்சுருக்கேன். வெண்டைக்காய் sundal pulikulambu recipe வேணா கமெண்ட்ல சொல்லுங்கள். மார்னிங் டிஃபனுக்கு உப்புமா தான் செஞ்சுருந்தேன். வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ் எல்லாம் சேர்த்து போட்டு சூப்பராக ஒரு உப்புமா செஞ்சாச்சு. உப்புமாக்கு சைடிஷ்ஷாக தேங்காய் சட்னி தான். உப்புமா நல்லா சாஃப்டாக வரணும்னா ரவை சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொதிக்க விட்டு அப்படியே சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அப்படியே சாஃப்டாக ரெடி ஆயிரும். முன்னாடியெல்லாம் எனக்கு உப்புமானாவே பிடிக்காது. இப்போல்லாம் நானே செஞ்சு பழகுனதுக்கு அப்புறமா சட்னி வச்சு சாப்பிடுவேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் உப்புமா பிடிக்காதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கூடவே குழம்புக்கு வேக வச்சிருந்த சுண்டல்ல கொஞ்சமா எடுத்து கேரட், வெங்காயம், தக்காளி, கொஞ்சமா சாட் மசாலா, உப்பு, பெப்பர், கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாலட் ரெடி பண்ணி மார்னிங் டிஃபனோட ஹெல்த்தியாக கொஞ்சமாக சாலட்டும் சாப்பிட்டுக்கிட்டோம். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.